1. புலன்காட்சியை பாதிக்கும் அகக்காரணி எது? விடை டி கருத்தேற்றம். 2. பியாஜேயின் அறிதல் திறன் வளர்ச்சியில் உள்ள படிநிலைகள் எத்தனை? விடை பி 4. 3. புலன்காட்சி வழி முதலில் தோற்றுவித்த ஒரு பொருள் அன்றியே அப்பொருள் பற்றிய உணர்தலை எது என்கிறோம்? விடை பி மனபிம்பம். 4. மொழியில்லா சோதனை வகை சோதனையைச் சார்ந்தது. விடை டி ஆக்கச்சிந்தனை. 5. சிந்தனைக்கு பெரிதும் துணைபுரிவது. விடை டி மொழி வளர்ச்சி. 6. கவனம் என்பது. விடை டி இவை அனைத்தும். 7. கவனமின்மையின் காரணம். விடை டி இவை அனைத்தும். 8. கவனத்தை பாதிக்கும் அகக்காரணி. விடை பி ஆர்வம். 9. கவனத்தை பாதிக்கும் புறக்காரணி. விடை சி உருவ அளவு. 10. சாயல் என்பது. விடை பி மனப்பிம்பம்.